إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله رسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الحدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد، அல்லாஹ்வின் அடியார்களே, முஃமினான்களே, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எப்படி பயந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வை எவ்வாறு உண்மையாக அஞ்சிக் கொள்ள வேண்டுமோ, எவ்வாறு உண்மையாக பயந்து கொள்ள வேண்டுமோ அந்த முறையில் நாம் பயந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ், இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ். அல்லாஹ் கூறுகிறான், சகோதர சகோதரிகளே, இப்பூமியில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் அருளித்த மாபெரும் அருட்கொடைகளில் மகத்துவமான அருட்கொடையாம் இந்த islam, இந்த இஸ்லாமிய மார்க்கம். இதனை அல்லாஹ் உங்களுக்கு தந்தருள் புரிந்திருக்கிறான் என்பதற்காக நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான் தன்னுடைய திருமறையில், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்தும் அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை முழுமையாக்கினேன், என் அருளை உங்கள் மீது முழுமையாக்கினேன், உங்களுக்கு இஸ்லாமை மார்க்கமாக நான் திருப்தி அடைந்தேன். அல்லாஹ் கூறுகிறான் சுப்ஹானஹு வ தஆலா, ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹ்வின் அடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சந்ததியினருக்கு உபதேசம் செய்கிறார்கள். என்ன உபதேசம் செய்கிறார்கள்? என் பிள்ளைகளே, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கான இஸ்லாமிய இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். பிள்ளைகளுக்கு நபிமார்கள் உபதேசம் செய்கிறார்கள். கவனித்துக் கொள்ளுங்கள், பிள்ளைகளுக்கு நபிமார்கள் உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹ் இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன், இந்த தீனை அல்லாஹ் உங்களுக்கு மார்க்கமாக ஆக்கி தந்தருள் புரிந்திருக்கிறான். எனவே நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர கண்டிப்பாக நீங்கள் மரணித்து விடாதீர்கள். முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அப்பேற்பட்ட மாபெரும் அருட்கொடை இந்த islam. அல்லாஹ்வின் அடியார்களே, இது சாதாரண அருட்கொடை அல்ல. இந்த உலகத்தில் மனிதனுக்கும் எத்தனை எத்தனை சுகபோகங்களில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த மாபெரும் அருட்கொடை அல்லாஹ்வினால் நமக்கு கிடைத்தது. என்ன அருட்கொடை? அந்த islam. அப்படிப்பட்ட அந்த இஸ்லாமை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அந்த இஸ்லாமுடைய சரியான புரிதல் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த அருட்கொடையின் அருமை நமக்கு தெரியும். அல்லாஹ்வின் அடியார்களே, அதன் அடிப்படையில் அல்லாஹ் கூறுகிறான், islam என்றால் நாம் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்துடைய வரையறை என்ன? islam என்று கூறுகிறோம், muslim என்று நம்மை அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். அந்த இஸ்லாத்துடைய வரையறை என்ன என்று கூறினால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை இந்த ஏகத்துவத்தினால் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து அவனது கட்டளைகளை பெருமையின்றி சிரம் தாழ்த்தி நிறைவேற்றி இணை வைத்தலையும் இணை வைப்போரையும் நேசம் கொள்ளாமல் அவர்களை விட்டு விலகி இருப்பதாகும். இதுதான் islam. அல் இஸ்திஸ்லாமு லில்லாஹி பித்தௌஹீத் வல் இன்கியாது லஹு பித்தாஅ வல் பராஅத்து மின ஷிர்கி வல் அஹ்லி. இதுதான் இஸ்லாத்துடைய வரையறையாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, இம்மார்க்கம் தான் அனைத்து இறை தூதர்களுடைய மார்க்கமாக இருந்தது. யார் ஒருவர் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர்களில் ஒருவரை பின்பற்றி அவர் கொண்டு வந்த அந்த மார்க்கத்தை செயல்படுத்துகிறாரோ அவர் முஸ்லிமாக ஆகிறார். அல்லாஹ்வுடைய இதற்கு முன்னாலும் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் அல்லவா? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிருந்து அந்த இறை தூதர்கள் ஒருவரை பின்பற்றி வாழக்கூடியவர் islam, muslim. எதுவரை எனில் மற்ற இறை தூதர்களை பின்பற்றுவதை muslim என்று அவரை கூறலாம். எதுவரை என்றால் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது என்ற அந்த மகத்துவமான அந்த இறை தூதரை ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் அகிலத்திற்கும் நபியாக தூதராக அனுப்பாமல் இருக்கும் வரை, அவர்களை நபியாக தூதராக அனுப்பாமல் இருக்கும் வரை மற்ற இறை தூதரை பின்பற்றுபவர்களை நாம் muslim என்று கூறலாம். ஆனால் அவர்களை அல்லாஹ் அனுப்பினதற்கு பிறகு அந்த இறை தூதரை பின்பற்றினால்தான் islam என்ற அர்த்தமானது. அந்த இறை தூதரை பின்பற்றினால் மட்டும்தான் ஒருவர் muslim என்ற அர்த்தமானது என்ற குறுகிய வட்டத்திற்குள் சுருக்கப்பட்டது. அப்பேற்பட்ட மாபெரும் நபி, அப்பேற்பட்ட மார்க்கம் இந்த islam. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், குல் யா அய்யுஹன் நாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ. அல்லாஹ் கூறுகிறான், நபியே நீங்கள் கூறுங்கள், மனிதர்களே, நிச்சயமாக நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதராவேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தன் லின்னாசி பஷீரன் வ நதீரா வலாக்கின்ன அக்ஸரன் நாசி லா யஅலமூன். நபியே, உம்மை மக்கள் அனைவர்களுக்கும் நற்செய்தி சொல்பவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் தவிர நாம் அவரை உங்களை நாங்கள் அனுப்பவில்லை. என்றாலும் மக்களில் அதிகமானவர்கள் இதை அறிய மாட்டார்கள். மக்களில் அதிகமானவர்கள் இதை அறிய மாட்டார்கள். ஆகையால் யார் ஒருவர் தூதருக்கு கட்டுப்படாமல் அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறாரோ அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. இன்னும் அவர் தான் நபி மூசாவின் உண்மை மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய யூதன் என்றோ அல்லது நபி ஈசாவின் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர் என்றோ தன்னை கூறிக்கொண்டாலும் சரியே, அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் அங்கீகரித்த மார்க்கமான அந்த islam நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றவில்லை, islam அவருக்கு கிடைக்கவில்லை. இதுதான் யதார்த்தம் அல்லாஹ்வின் அடியார்களே, இதுதான் யதார்த்தம். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், சுப்ஹானல்லாஹ், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் muslim இலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எனது சமூகத்தில் ஒரு யூதரோ அல்லது ஒரு கிறிஸ்தவரோ என்னை பற்றி செவிமடுத்து பின்பு நான் எதை கொண்டு வந்தேனோ அதை நம்பிக்கை கொள்ளாமல் மரணிக்கக்கூடியவர் நரகம் செல்கிறார். ஆகையால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றினால் மட்டும்தான் ஒருவருக்கு islam என்று சுருக்கப்பட்டு விட்டது அல்லாஹ்வின் அடியார்களே. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனது சகோதரர் மூசா அவர்கள் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் இப்போது உயிரோடு இருந்திருந்தால் அவர்களுக்கும் என்னை பின்பற்றுவதை தவிர அவர்களுக்கு வேறு எதுவும் இல்லை. அல்லாஹ் அக்பர். அதே போலத்தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறுதி காலத்தில் பூமிக்கு இறங்கும் போது அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட ஷரீஅத்தை கொண்டுதான் ஆட்சி செய்ய முடியும். இவர்கள் அனைத்து நபிமார்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே தான் வருகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அவர்கள் இறுதி நபியாக இருக்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள்தான் அல்லாஹ் அரபுகளுக்கும் சரி, அரபல்லாதவர்களுக்கும் சரி, வேதம் கொடுக்கப்பட்ட மக்களாக இருப்பினும் சரி, எழுத படிக்க தெரியாத மக்களாக இருப்பினும் சரி, மனித குலம் அனைவர்களுக்கும் அத்தூதரை பின்பற்றுவதை அல்லாஹ் கடமையாக்குகின்றான். அனைவர்களுக்கும் கடமையாக்குகின்றான். யாரும் விடுபடவில்லை. மனித குலம் அனைவர்களுக்கும், அகிலத்தார்கள் அனைவர்களுக்கும், மனிதர்கள், ஜின்கள், அப்பேற்பட்ட மாபெரும் நபியை நாம் இறை தூதராக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இஸ்லாத்தை புரிய கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் அல்லாஹ் கூறுகிறான், ஃபல்லதீன ஆமனூ பிஹி வஅஸ்ஸரூஹு வனஸரூஹு வத்தபஉ النூர அல்லதி உன்சில மஅஹு உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். ஆகவே அவரை நம்பிக்கை கொண்டு அவரை பாதுகாத்து பலப்படுத்தி, யாரை நம்பிக்கை கொண்டு? அல்லாஹ்வின் தூதரை அல்லாஹ் கூறுகிறான், அவரை நம்பிக்கை கொண்டு அவரை பாதுகாத்து அவரை பலப்படுத்தி அவர்களுக்கு உதவி செய்து அவருடன் இருக்கப்பட்ட ஒளியை, அந்த குர்ஆனை பின்பற்றுகிறவர்கள் தான் வெற்றியாளர்கள். இந்த விஷயத்தை செய்பவர்கள் தான் வெற்றியாளர்கள். அந்த நபியை பாதுகாத்து அந்த நபியை கண்ணியப்படுத்தி அவர்கள் இயக்கப்பட்ட அந்த ஒளி, அந்த குர்ஆனை பின்பற்றுபவர்கள் தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மார்க்கம் இரண்டு தூண்களை கொண்டது. அல் குர்ஆனு வஸ்ஸுன்னா. அல் குர்ஆனு வஸ்ஸுன்னா, அல்லாஹ்வுடைய வேதம், நபி வழி. இந்த இரண்டால் கட்டப்பட்டதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். சுன்னா என்றால் என்ன? நபி வழியாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையாகும். இந்த islam மார்க்கம் இரண்டு தூண்களை கொண்டே தவிர வேறு எதை கொண்டும் நிறுவப்படக்கூடாது. ஒரு முஸ்லிமுக்கு குர்ஆனும் சுன்னாவும் எதை கடமையாக்குகிறதோ அதை பற்றி பிடிப்பது கட்டாயமாக இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். மேலும் தாமாக இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கக்கூடாது, அல்லது மற்றவர்களை கண்மூடித்தனமாக இதுதான் மார்க்கம் என்று செயல்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் யார் ஒருவர் தன்னை muslim என்று கூறி அல்லாஹ் அல்லாத அவுலியாக்கள், நல்லோர்கள், சாலிஹின்கள், மரணித்தவர்களை போல அழைத்து அவர்களை பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அவர் முஸ்லீமாக இருக்க முடியாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர் உண்மையிலேயே வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் வன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமத்திற்கு மாறாக இந்த இஸ்லாத்தினை ஐந்து தூண்கள் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் தூணையிலே என்ன செய்து வருகிறார்? அந்த தூணை பொய்யாக்குகிறார், அந்த தூணை தகர்த்து எறிகிறார். ஏன்? அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றார். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் முதல் தூணிலே தன்னுடைய இஸ்லாத்தை இழக்கிறார்கள். ஏனெனில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த வார்த்தையுடைய அர்த்தத்தை பாழாக்குகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அதுபோல தான் ஒருவர் தான் இஸ்லாத்தில் இருக்கின்றேன் என்று கூறுவார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை முன்மொழிவார். ஆனால் ஷரியத்தின் பக்கம் அவர் அமல் செய்ய மாட்டார். மாறாக மார்க்கம் அங்கீகரிக்காத அனாச்சாரங்களான பித்அத்தை செய்து தன் மூதாதையர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றிக் கொண்டிருப்பார். இவரும் குர்ஆனும் சுன்னாவும் எதை கொண்டு வந்ததோ அதற்கு முழுமையாக கட்டுப்படும் வரை முஸ்லிமாக இருக்க முடியாது. இதைத்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத் நமக்கு பறைசாற்றுகிறது. இதைத்தான் இந்த ஷஹாதத் நமக்கு பறைசாற்றுகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, இதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் வணக்கத்திற்குரிய உண்மையானவன் தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த ஷஹாதத்திற்கு பிறகு தொழுகையை நிலைநாட்டுவது, ஜக்காத்தை கொடுப்பது, ரமலான் மாத நோன்பை பிடிப்பது, ஹஜ்ஜை வலம் வருவது, இந்த ஐந்து தூண்களான இந்த அஸ்திவாரத்தில் தான் இம்மார்க்கம் நிறுவப்பட்டுள்ளது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், புனியல் இஸ்லாமு அலல் ஹம்ஸ், islam இந்த ஐந்து விஷயங்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது. அந்த ஐந்தை அல்லாஹ்வின் தூதர் வரிசையாக முன்மொழிகிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, யாருக்கு இந்த ஐந்து தூண்களில் ஏதாவது ஒன்று இல்லாமல் போனாலும் அவருடைய islam அவருக்கு இல்லாமல் ஆகிவிடும். ஒன்று இல்லாமல் போனால் islam இல்லாமல் ஆகிவிடும் என்றால் இந்த ஐந்து தூண்களில் ஐந்தும் இல்லாமல் போனால் நம்முடைய நிலை என்ன? எதற்காக வாழ்கிறோம்? இந்த ஐந்து தூண்களில் ஒன்று இல்லாமல் போனால் islam போய்விடும் என்று கூறும் பொழுது, இந்த மார்க்கம் நமக்கு பறைசாட்டும் பொழுது ஐந்து போய்விட்டது என்றால் அல்லாஹ் முஸ்தஆன், எப்பேற்பட்ட ஒரு பேரிழப்பு.
அதுவே யாருக்கு இஸ்லாத்தின் ஐந்து தூண்கள் சரியாக அமைந்து பிற நல்லறங்கள், அதாவது தௌஹீத், ஏகத்துவம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், தொழுகை, ஜக்காத், நோன்பு, ஹஜ், இந்த ஐந்து தூண்களுக்கு தாண்டி பிற நல்லறங்கள் அல்லது வணக்க வழிபாடுகள் ஏதேனும் ஒன்று இல்லாமல் போனால் அவருடைய islam குறைந்து காணப்படுமே தவிர அவர் இஸ்லாத்தை, அந்த விஷயங்கள் அவருடைய இஸ்லாத்தை அழித்திடாது. ஆனால் இஸ்லாத்தை எது அழித்துவிடும்? இந்த ஐந்து தூண்களில் செயல்படுத்தாமல் போகக்கூடியவர்களுடைய islam என்னவாக இருக்கிறது? அழிந்து விடுகிறது. லா இலாஹ இல்லல்லாஹ். ஆனால் அவருடைய islam குறைவுள்ள இஸ்லாமாக இருக்கும். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கக்கூடிய ஹதீஸ், புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு muslim என்பவர் யார் என்றால் அவரின் நாவு மற்றும் கையை கொண்டு பிற முஸ்லிம்களுக்கு தீங்கிழைக்காமல் இருப்பதாகும். அல்லாஹ்வின் அடியார்களே, அடுத்ததாக கூறுகிறார்கள், இந்த இஸ்லாத்துடைய தன்மையை பற்றி கூறுகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த மார்க்கத்துடைய அந்தஸ்திற்கு பிறகு, தௌஹீதை நிலைநாட்டினதற்கு பிறகு ஒரு muslim எப்படி வாழ வேண்டும்? மற்றவர்களை புறம் பேசுவது, குறை கூறுவது, அவர்கள் பெயர்களுக்கு களங்கம் உண்டாக்குவது, பொய் பேசி வார்த்தைகளால் அநீதி இழைப்பது, ஒவ்வொன்றாக, அதாவது ஒருவர் ஒன்றை சொல்லாமல் இருக்க அதை அவர் சொன்னார் என்று இட்டு கட்டுவது, இப்பேற்பட்ட இந்த அனைத்து விஷயங்களும் இப்பேற்பட்ட விஷயங்கள் ஒரு muslim தன் நாவை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போலத்தான் தன் கையால் தீங்கிழைப்பது, அநீதி இழைப்பது, மற்றவர்களுடைய செல்வங்களை அநியாயமாக அபகரிப்பது, திருடுவது, மற்றவர்களை துன்புறுத்துவது, ஏசுவது, லேசனம் செய்வது, இது அனைத்தும் ஒருவரிடம் இல்லாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு முஸ்லிமின் உயிர், அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒரு முஸ்லிமின் உயிர், அவருடைய செல்வம் மற்றும் அவருடைய மானம் இன்னொரு முஸ்லிமுக்கு ஹராமாகும். ஒரு முஸ்லிமின் உயிர், அவருடைய செல்வம், அவருடைய மானம் இன்னொரு முஸ்லிமுக்கு ஹராம். ஆகையால் இந்த ஐந்து தூண்களை சேர்த்து தன் நாவிலிருந்தும் கையில் இருந்தும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்றிருப்பதுதான் முழுமையான islam. ஐந்து தூண்கள் மட்டுமல்ல, அந்த ஐந்து தூண்களுக்கு பிறகுதான் என்ன வருகிறது? ஒரு முஸ்லிமின் நாவிலிருந்தும் அவனுடைய கையிலிருந்தும் மற்றவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்கும். அப்படி அந்த பாதுகாப்பு பெறவில்லை என்றால் அவனுடைய இஸ்லாத்துடைய தன்மை குறைகிறது, அவன் முழுமையான இஸ்லாமை அடையவில்லை. ஒருவரிடம் இணை வைப்பு அல்லது இறை நிராகரிப்பு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவரின் பாவங்களும் பிற மனிதர்களின் மீது வரம்பு மீறுதலும் இருந்தால் அதற்கேற்ப அவருடைய முழுமையான islam குறைந்து காணப்படும். ஆகையால் islam என்பது வெறுமளவு பெயரளவு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. அதே போல் ஒருவர் தன்னை muslim என்று கூறுவார், ஆனால் அவர் தொழ மாட்டார். தன்னை muslim என்று அடையாளப்படுத்துவார், ஆனால் தொழுகையை மேற்கொள்ள மாட்டார். அல்லாஹ் எதற்காக இந்த தௌஹீதை நமக்கு காட்டி தந்த இந்த தொழுகையை கடமையாக்கினானோ அந்த தொழுகை விட்டவராக இருப்பார். அந்த தொழுகை விட்டவராக இருப்பார். அல்லாஹ்வின் அடியார்களே, அவரும் முஸ்லீமாக இல்லை, இவர் muslim இல்லை என்று மார்க்கம் நமக்கு கூறுகிறது. ஏனெனில் இஸ்லாத்துடைய அஸ்திவாரத்தை இவர் விட்டுவிட்டார். இவர் இஸ்லாத்தின் தூண்களில் ஷஹாதத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த இரண்டாவது தூணான தொழுகையை விட்டுவிட்ட பாவியாக இருக்கிறார் என்று இந்த மார்க்கம் நமக்கு பறைசாற்றுகிறது. அதே போல தான் தனது செல்வத்தை சக்காத்து கொடுக்காமல் இருக்கக்கூடியவரும் முஸ்லீமாக இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஜக்காத்தை கொடுத்த மக்களிடம், மறுத்த மக்களிடம் என்ன செய்தார்கள்? அவர்களிடம் சண்டையிட்டார்கள். அவர்களிடம் பிடுங்கி ஜக்காத்தை வலுக்கட்டாயமாக எடுத்து இல்லாத ஏழை மக்களுக்கு வழங்கினார்கள். யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பேற்பட்ட மார்க்கமாக இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே. இவை இல்லாது, இந்த ஐந்து தூண்கள் இல்லாது islam ஒருவருக்கு நிலை பெறாது. ஏனெனில் இதிலே தான் islam நிறுவப்பட்டுள்ளது. அதனால் ஒரு muslim அவருடைய இஸ்லாமை பாதுகாக்க வேண்டும், உண்மையான முஸ்லீமாக இருக்க வேண்டும். எப்படி அல்லாஹ் கட்டளையிட்டானோ அது போல உண்மையான முஸ்லீமாக அவர் இருக்க அவர் முயற்சி செய்ய வேண்டும். இஸ்லாத்தை தனக்கு உண்மைப்படுத்தாமல் வெறுமன அடையாளத்திற்காக அல்லது பெயருக்காக முஸ்லீமாக இருக்கக்கூடாது. ஆகையால் ஒரு muslim தன் இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, மேலும் மறுபடியும் இந்த ஆயத்தை நாம் கூறுகிறோம், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணித்திடாதீர்கள். பாரக்கல்லாஹு லி வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் ونفعنا بما فيه من الذكر وآيات وذكر الحكيم. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب واستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على فضله وإحسانه، وشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஒரு muslim பயன் தரக்கூடிய இந்த மார்க்க கல்வியை கற்கும் வரை அவரால் தன் மார்க்கத்தை பற்றி பிடிக்க இயலாது, இந்த இஸ்லாத்தை பற்றி பிடிக்க இயலாது. அதாவது islam என்றால் என்ன, அதனின் சட்டத்திட்டங்களை கற்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் மற்றும் பெண்ணின் மீது தன்னுடைய தீன் நிலை பெற செய்யக்கூடிய அளவிற்காவது அந்த இஸ்லாத்தை கற்றிருக்க வேண்டும். அனைத்தையும் படியுங்கள் என்று சொல்லவில்லை மார்க்கம். எல்லா துறையிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் மார்க்க விஷயங்களில் என்று சொல்லவில்லை. உங்களுடைய தீன் நிலை பெற அளவிற்கு, உங்களுடைய மறுமை வாழ்க்கை, உங்களுடைய மன்னரை வாழ்க்கை பாழா போகாமல் இருக்கும் அளவிற்காவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கல்வியை படிக்க வேண்டும். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதன்பிக். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, அதாவது தன்னுடைய கொள்கை மற்றும் தன் தொழுகை, தன் ஜக்காத்து, தன்னுடைய நோன்பு, ஹஜ் ஆகிய விஷயங்களை பற்றி படிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாயமாக இருக்கிறது. எதனை படித்தோம்? எதை படித்தோம்? உலக கல்வியை ஓடி ஓடி செல்கிறோம், உலக கல்வியை பின்னால் போய்கொண்டே இருக்கிறோம். தீனை அடைந்தோமா? அந்த தீனுக்கான அந்த கல்வியை முன்னுரிமையை கொடுத்தோமா? அடிப்படையாக ஒரு muslim தன்னுடைய தீன் நிலை பெறும் அளவிற்காவது அந்த கட்டாய கல்வியை படிக்க வேண்டும். இதில் யாருக்கும் விதிவிலக்கு அல்ல. இதை செய்கிறோமா அல்லாஹ்வின் அடியார்களே? இந்த விஷயத்தை நிலைநிறுத்துகிறோமா? அதாவது அதனை கற்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை தெரியாமல் இருந்துவிடக் கூடாது. அந்த மார்க்க அடிப்படையை படிக்காமல் இருந்துவிடக் கூடாது. ஏனெனில் அவர் இந்த விஷயங்களில் அறியாமையாக இருந்தால் இணை வைப்பில் விழுந்து விடுவார், அனாச்சாரங்களான பித்அத்தில் விழுந்து விடுவார், பாவங்களில் பாவம் செய்வதில் விழுந்து விடுவார். இத்துணை பேர் இதை அறியாமல் செய்து கொண்டிருப்பார், இத்தனையும் அறியாமல் செய்து கொண்டிருப்பார். ஏனெனில் அவர் அறியாமல் இருக்கிறார், படிக்கவில்லை, இஸ்லாத்தின் தூண்களை அறிந்து கொள்ளவில்லை, சட்டத்திட்டங்களை புரிந்து கொள்ளவில்லை. ஆகையால் கண்டிப்பாக கல்வியை சுருக்கமாக கற்க வேண்டும். கவனித்துக் கொள்ளுங்கள், சுருக்கமாக உங்களை தீன் நிலை பெறும் அளவிற்காவது தீனை கற்க வேண்டும் அல்லாஹ்வின் அடியார்களே. ஆனால் அதுவே அவர் இந்த அறியாமையிலேயே தொடர்ந்து இருந்தால், இந்த அறியாமை, இந்த ஜஹல் அவரிடம் தொடர்ந்தால் அவர் இஸ்லாத்திற்கு முரண்படும் விஷயங்களில் விழுந்து விடுவார். நிச்சயமாக அவர் கல்வியை கற்பது அவர் மீது கடமையாக இருக்கிறது. எதை படித்தால் தன்னுடைய islam நிலை பெறுமோ அந்த அளவிற்காவது குறைந்தபட்ச அந்த பயனுடைய கல்வியை அவர் பெற்றிருக்க வேண்டும். அதுவே அந்த குறைந்தபட்ச அளவை தாண்டி கூடுதலாக படிக்கக்கூடிய கல்விகள், உதாரணத்திற்கு வியாபார சட்டத்திட்டங்கள், வாரிசு சட்டங்கள், நிக்காஹ் போன்ற சட்டங்கள், நீதி சார்ந்த சட்டங்கள், குற்றவியல் சட்டங்கள், இதை கற்பது கட்டாயம். ஆனால் யாருக்கு? அனைவர்களுக்குமா? அல்ல. ஹாதி ஃபர்துல் கிஃபாயா, அது அனைவருக்குமானது அல்ல. இது யாருக்கு கடமை என்றால், உம்மத்தில் இதை படிப்பதற்கு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள், கல்வி அறியக்கூடிய மாணவர்கள், இவர்கள் படிக்க வேண்டும். அப்போதுதான் இந்த உம்மத்திற்கு தேவையான மார்க்கம் மற்றும் உலக சார்ந்த விஷயங்களை பூர்த்தி செய்ய முடியும். ஆனால் கண்டிப்பாக அனைவர்களும் படிக்க வேண்டிய கல்வி என்ன? தன்னுடைய தீன் நிலை பெறும் அளவிற்காவது கல்வியை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த கல்விதான் ஃபர்து ஐன். இதை நாம் செய்தோமா? மார்க்க வகுப்பில் கலந்து கொள்கிறோமா? இனி வரக்கூடிய காலங்களிலாவது அந்த முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். தன்னுடைய தீன் நிலை பெறும் அளவிற்காவது அந்த கல்வியை நம் பள்ளியில் அமர்ந்து படிப்பதற்கு நாம் அனைவர்களும் முயற்சி செய்ய வேண்டிய மக்களாக, நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக. வகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.